என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே. வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. நமது நாசியில் தெய்வத்தின் வாசனை, முகரும் அறிவின் அற்புதம், நாசிக்கான வள்ளலார் பயிற்சி. இந்த பதிவில் நாசிக்கான பயிற்சி என்ன, ஏன் இந்த பயிற்சியை பழக வேண்டும், இந்த பயிற்சியால் உண்டாகும் மிகப்பெரிய பயன் என்ன என்று பார்க்கப் போகின்றோம். அதற்கு ஒரு சின்ன கதையும் பார்க்கப் போகின்றோம். இந்த பதிவினை முழுமையாக பார்த்தால் முகரும் அறிவின் அற்புதம் விளங்கும். தடிக்கடி நாய்போல் நுகர்ந்து வாய் சுவைத்து தவம் புரிந்தான் என நடித்தேன். பொடிக்கடி நாசி துளையிலே புகுத்தி பொங்கினேன் என்று பாடுவார் வள்ளற்பெருமான். நாயானது எங்கோ கிடக்கும் எலும்பிலிருந்து வரும் நாற்றத்தை முகர்ந்து அந்த எலும்பு இருக்கும் இடத்தை நோக்கி நாக்கை தொங்கவிட்டு கொண்டு ஓடும். அந்த எலும்பு கிடைத்தவுடன் அதை கடிப்பதையே அது பேரின்பமாக கருதும். அதுபோல் தவம் புரிபவன் போல் நடிக்கும் நான் உணவுத் துகள்களின் மணத்தை நாசித் துளைகளிலே விரும்பி புகுத்தி அந்த உணவை உண்ண வேண்டும் என்னும் ஆசையை உண்டாக்கி மனம் பொங்கினேன் என்று நாசியால் நாம் செய்யும் குற்றத்தை வள்ளற்பெருமான் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். வாலிபர் ஒருவர் திருவருட்பாவில் அருட்பெருஞ்சோதி அகவலை முழுமையாக படிக்க வேண்டும் என்று நினைத்தார். பல நாட்கள் முயன்றும் முடியவில்லை. இன்று எப்படியாவது முழுமையாக படித்துவிட வேண்டும் என்று நினைத்து குளித்துவிட்டு வந்து உட்கார்ந்து திருவருட்பா நூலில் அருட்பெருஞ்சோதி அகவலை எடுத்தார். அருட்பெருஞ்சோதி அகவல் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகள். தமிழ் மொழியில் எழுதப்பட்ட பாடல்களிலேயே இதுதான் மிகப்பெரிய பாடல். இதனை தினமும் முழுமையாக படிக்கும்போது அவர்களின் வாழ்வு சிறக்கிறது. எனவே அந்த வாலிபர் இன்று எப்படியாவது முழுமையாக படித்துவிட வேண்டும் என்று எண்ணி படிக்கத் தொடங்கினார்.
ஒரு இருநூறு வரிகள் படித்திருப்பார். ஒரு எலி ஓடியது. கண்கள் அதனை பார்த்ததும் ஏதோ ஓடுகிறதே என்று எண்ணியது மனம். ஓடுவது எலி, அது வீட்டில் எதையாவது கடிக்கப் போகின்றதோ என்று விசாரித்தது புத்தி. அதை துரத்த வேண்டும் என்று நிச்சயித்தது சித்தம். அகங்காரம் எலியை துரத்த எழுந்தது. துரத்த ஓடினால் அகவல் படிப்பது தடைபட்டு போகுமே, அகவல் படிக்க வேண்டுமே என்று விசாரித்தது புத்தி. ஆமாம், அதைத்தான் விரும்பினோம் என்று எண்ணியது மனம். அது எதையாவது கடித்தால் கடிக்கட்டும், இன்று அகவலை படித்து முடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தது சித்தம். படிக்க உட்கார்ந்தது அகங்காரம். தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தார். ஒரு ஐநூறு வரி வரை படித்திருப்பார். வெளியில் ஒருவர் பேசும் சத்தம் அந்த வாலிபரின் செவியில் விழுந்தது. யாரோ பேசுகிறார்கள் என்று எண்ணியது மனம். பேசும் குரல் நமக்கு பரிச்சயமான குரலா என்று விசாரித்தது புத்தி. ஆமாம், நம் நண்பனின் குரல், ஏதாவது முக்கியமாக சொல்ல வந்திருப்பார், எழுந்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தது சித்தம். எழுந்தது அகங்காரம். எழுந்தால் அகவல் படிப்பது தடைப்பட்டு போகுமே, அகவல் படிக்க வேண்டுமே என்று விசாரித்தது புத்தி. ஆமாம், அதைத்தான் விரும்பினோம் என்று எண்ணியது மனம். அவர் எதற்காக வந்தாலும் நாம் முதலில் அகவலை படித்து முடிக்க வேண்டும். படித்து முடிக்கும் வரை யார் என்ன பேசினாலும் காதில் வாங்கக்கூடாது என்று முடிவெடுத்தது சித்தம். படிக்க உட்கார்ந்தது அகங்காரம். தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தார். ஒரு எழுநூறு வரி வரை படித்திருப்பார். அவர் நாசியில் ஒரு வாசனை புகுந்தது. ஏதோ வாசனை என்று எண்ணியது மனம். நமக்கு மிகவும் பிடித்த நறுமணமோ என்று விசாரித்தது புத்தி. ஆமாம், நமக்கு பிடித்த நறுமணம், நமக்கு பிடித்த உணவு பதமாக சமைக்கப்பட்டு விட்டது என்று முடிவெடுத்தது சித்தம். மனம் மீண்டும் அந்த நறுமணத்தை முகர்ந்து பார்க்க எண்ணியது. புத்தி விசாரிக்க தடுமாறியது. சித்தம் முடிவெடுத்தது. அகங்காரம் செயல்படுத்தியது. நாசி நன்றாக முகர்ந்தது. எனவே இச்சை அதிகமானது. இச்சையால் உண்டான கிளர்ச்சி பசியை தூண்டியது. மனம் அந்த சுவையான உணவை உண்ண வேண்டும் என்று எண்ணியது. உண்ண சென்றால் அகவல் படிப்பது தடைபட்டு போகுமே, அகவல் படிக்க வேண்டுமே என்று விசாரித்தது புத்தி. ஆனால் நமக்கு இப்படி பசிக்கின்றதே, சாப்பிட வேண்டுமே என்று எண்ணியது மனம். புத்தி தடுமாறியது. சாப்பிட்டு விட்டு அகவல் படித்தால் தவறொன்றும் இல்லை என்று முடிவெடுத்தது சித்தம். சாப்பிட எழுந்தது அகங்காரம்.
எழுந்து சென்று வயிறு முட்ட சாப்பிட்டு முடித்தார். இனி சிறிது படுக்க வேண்டும் என்று எண்ணியது மனம். சாப்பிட்டுவிட்டு அகவல் படிக்க வேண்டும் என்று எண்ணினாயே என்று விசாரித்தது புத்தி. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு, சிறிது ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம் என்று எண்ணியது மனம். புத்தி தடுமாறியது. இப்பொழுது ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம், நாளை நிச்சயமாக முழுமையாக படிக்கலாம் என்று முடிவெடுத்தது சித்தம். படிக்க வேண்டும் என்னும் வைராக்கியம் தளர்ந்து படுக்க சென்றது அகங்காரம். இப்படியே ஒவ்வொரு நாளாக கழிந்தது. இந்த கதையில் செவி, கண், மூக்கு என்னும் இந்திரியங்கள் அவையவை பெற்ற அனுபவத்தால் மனத்திற்கு இச்சை உண்டாக்கி அதனால் உண்டான மனக்கிளர்ச்சியினால் மேலும் அனுபவிக்க தொடங்குகின்றன. இதில் செவி, கண் பற்றி ஏற்கனவே பார்த்து விட்டோம். இப்பொழுது மூக்கு. உலக விடயங்களை அதிகம் உள்வாங்குவது செவிகள் மற்றும் கண்கள் என்று பார்த்தோம். இதில் மூன்றாவது இடம் மூக்கிற்கு. இந்த கதையில் நாசியில் புகுந்த வாசனையின் மீது குற்றமில்லை, அதனை முகர்ந்த நாசியின் மீதும் குற்றமில்லை, அதனை மீண்டும் விரும்பி முகர்ந்ததே குற்றமானது. எனவேதான் வள்ளற்பெருமான் சுகந்தம் விரும்பாதிருத்தல் என்பார். விரும்பி முகரப்படும் நறுமணத்தால் உண்டாகும் கிளர்ச்சி ஒரு மயக்கத்தை தோற்றுவித்து உணவு இச்சை, காம இச்சை போன்றவற்றை உண்டாக்கி புலன்களை நாய்போல் தவறான வழியில் அழைத்து செல்லும். எனவே நாம் நறுமணத்தை விரும்பி முகர்வதை தவிர்க்க வேண்டும். இதுவே நாசிக்கான பயிற்சி. முகரும் அறிவை ஆண்டவர் கொடுத்ததே நறுமணத்தை முகரத்தான் என்று நாம் எண்ணலாம். ஆனால் உண்மை அதுவன்று. நாம் ஒரு உணவை உண்ண உட்காருகிறோம். அந்த உணவு கெட்டுவிட்டது என்கிறார் ஒருவர். அது நம் காதில் விழுந்தவுடன் அந்த உணவை உற்று நோக்குகிறோம். கண்களால் அது கெட்டுவிட்டதை உணர முடியவில்லை. எனவே அதை எடுத்து முகர்ந்து பார்க்கின்றோம். துர்நாற்றம் வீசுகின்றது. ஆமாம், கெட்டுவிட்டது என்று முடிவெடுத்து அந்த உணவை தவிர்த்து விடுகின்றோம். எனவேதான் வாயிற்கு அருகில் ஆண்டவர் மூக்கை வைத்து அதற்கு முகரும் அறிவை கொடுத்தார். நாம் அனுபவிக்கின்ற பொருள் சரியானதுதானா என்று முகர்ந்தால் போதும். எல்லா பொருட்களின் நறுமணத்தையும் விரும்பி முகர்ந்து புத்திக்கு மயக்கம் உண்டாக்கி முகரும் பொருட்களை எல்லாம் அனுபவிக்கும்படி புலனை தூண்டக்கூடாது. எனவே நாசியினால் நறுமணத்தை விரும்பி முகராமல் பழக வேண்டும். நமது புத்தியை மயக்கும் நறுமணத்தை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு நாம் பயிற்சி செய்து வரும்போது தேவையற்ற வாசனைகளால் அடைக்கப்பட்ட நமது நாசி திறக்கப்பட்டு தெய்வத்தின் வாசனையை முகரும் தன்மையை பெறும்.
எம்பரத்தே மணக்கும் அந்த மலர்மணத்தை தோழி என் உரைப்பேன்? உரைக்க என்றால் என்னளவன்றதுவே வம்பிசைத்தேன் அன்றடி நீ என் அருகே இருந்து உன் மணிநாசி அடைப்பதனை திறந்து முகந்தறி காண் என்பார் வள்ளற்பெருமான். இறைவனுடைய திருவடி மலரின் நறுமணத்தை யான் என்ன என்று சொல்வேன்? அதை சொல்லலாம் என்றால் என் சொல்லளவுக்கு இயலவில்லை. நான் வம்புக்கு சொல்லவில்லை. நீ என் அருகே இருந்து உன்னுடைய நாசி அடைப்பை திறந்து முகர்ந்து பார் என்கிறார் வள்ளற்பெருமான். முரசு சங்கு வீணை முதல் நாத ஒலி மிகவும் முழங்குவது திருமேனி வழங்கு தெய்வ மணந்தான் விரச எங்கும் வீசுவது நாசி உயிர்த்தறிக வீதியெல்லாம் அருட்ஜோதி விளங்குவது காண்க என்று பாடுவார் வள்ளற்பெருமான். முரசு சங்கு வீணை போன்ற நாத ஒலி முழங்குவதை உற்றுக்கேள். ஆண்டவருடைய திருமேனியிலிருந்து உண்டாகும் தெய்வ மணம் எங்கும் வீசுகிறது. அதனை நாசியால் முகர்ந்து உணர். வீதியெல்லாம் அருட்ஜோதி விளங்குகிறது. அதனை உற்று நோக்கு என்கிறார் வள்ளற்பெருமான். நாம் தீய விடயங்களில் பொறிப்புலன்களை செலுத்தாமல் பழக்கப்படும் போது இவ்வாறு அருளாற்றலை அனுபவிக்க தொடங்குகின்றோம். பொற்பூவும் நறுமணமும் கண்டறியார் உலகர் என்பார் வள்ளற்பெருமான். ஆண்டவரின் திருவடி மலரால் உண்டாகும் நறுமணம் ஒன்று உள்ளது. அந்த நன்மணத்தை நம்மால் நுகர இயலாமல் இருப்பதற்கு காரணம் குற்றமுடைய நமது தத்துவங்களே. எனவே உலகியலில் மயங்கும் நமது தத்துவ குற்றங்களை நீக்கும் போது இந்த அற்புதங்களை உணர முடிகிறது. ஆதலால் வள்ளற்பெருமான் மரணமில்லா பெருவாழ்விற்கு அருளிய இருபத்தி ஒன்பது ஒழுக்கங்களில் ஒன்றான சுகந்தம் விரும்பாதிருத்தல் என்னும் ஒழுக்கத்தையும் கடைபிடித்து உயர்வு பெறுவோம். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் உந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.